அப்பனே, எப்பா வெற்றி, காப்பு கட்டாமலேயே இந்த ஆட்டம் ஆடிப்புட்டியா ஐயா. காப்பு கட்டலன்னாலும் சுத்த பத்தமா இருந்திருப்ப போல. அதான் கருப்பன் அத்தனை பேரை விட்டுப்புட்டு உன் மேல இறங்கி இருக்கான். பெரிய பாக்கியசாலிப்பா நீ. ஆத்தா மலரு,
ஐயா,
நம்ம ஊரு வழக்கப்படி சாமி ஆடணுவங்க பொண்டாட்டிதாம்மா கோயில்ல மொத பொங்கல் வைக்கணும். அந்த வகையில பார்த்தா இன்னைக்கு நீதாத்தா கொலசாமிக்கு பொங்க வைக்கணும். இங்க வாத்தா, சாமியை நல்லா கும்பிட்டுக்க. ஐயா வெற்றி,
பெரியப்பா,
இந்த ஐயா இந்த மாலைய மலர் கழுத்துல போட்டு விடு. வாங்கி போட்டு விடியா. மொத பொங்கல் வைக்கிறவங்களுக்கு பங்காளிங்க சார்பா மரியாதை செய்யணுமே இல்லையா?
ஐயா வெற்றி, வாங்கி போட்டு விடியா.
இந்த ஐயா.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிங்கப்பா. ஆத்தா மலரு, இந்த ஊரும் ஊரு மக்களும் எப்பவும் நல்லா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு போய் உன் கையால பொங்க வைத்தா. கருப்பம் புண்ணியத்துல கிழக்க பார்த்து நல்லபடியா பொங்கட்டும்.
இந்தாங்க கற்பூரம்.
ம்
நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேங்க.
ம்
நான் போய் அரிசி எடுத்துட்டு வந்துடுறேங்க.
ஆ
காலேஜெல்லாம் எப்படிம்மா போயிட்டு இருக்க?
ஆ நல்லா போயிட்டு இருக்கண்ணே.
நல்லா படிக்கிறல?
ஆ படிக்கிறேன், நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
ஆ ஆ நல்லா படி, நல்லா படி. சமத்தா.
ஆ சரிங்கண்ணா.
என்ன குசு குசுன்னு என்ன?
இல்ல சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏ தங்கரசனே, ஏ தங்கரசனே, வானே. அட வானேங்க.
இந்தா வந்துடுறேன், இந்த போயிட்டு வந்துடுறேன்.
தண்ணி ஊத்துட்டுங்களா?
ஆ ஆ
போதுமா?
ஆ போதும் போதும் போதும்.
போதுமா?
ம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பானை பொங்க, பட்டி பெருக, பார்த்த கண்ணு வெடிக்க, சீதேவி நின்று விளங்க, மூதேவி முறிஞ்சு ஓட, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
அருமையா இருக்குமா, நீயும் சாப்பிடு.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த வாட்டி நீங்க வச்ச பொங்கல் செம்மையா இருக்கு.
சந்தோஷமா இருக்கியா?
ஏப்பா, இந்த இதய கணி இம்புட்டு நேரம் இங்கதான் சுத்திக்கே இருந்த, பொங்கல் சாப்பிடுற நேரத்துல எங்கப்பா போனா?
ஐயா வேற எங்கேயா போயிருக்க போறான்? இந்த மைக் செட்டு போடுற இடம் இருக்குல்ல, அங்கதான் இருப்பான்.
ஆதிகளுடையவனே நீலமேகு வண்ணா, நீலமேகு வண்ணா, நீலமேகு வண்ணா, உன்னை அந்தரத்தில் தான்.
Hello, one two three, mic testing, mic testing, one two three, one two three, one two three.
ஆ, நான் சொல்லல, அவனே தான்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அருள்மிகு பெரியமந்தை கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு இன்னும் சற்று நேரத்தில் கபடி போட்டி நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் அலைகடலென திரண்டு வந்து தாங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கபடி போட்டி முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை. தாமதமாக வந்து தகராறு செய்ய வேண்டாம் என அங்காளி பங்காளிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என் ரத்தத்தின் ரத்தங்களே, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, இன்னும் சிறிது நேரத்தில் போட்டிகள் தொடங்க இருக்கின்றன. ஆகையால் ஊர் பெரியோர்களை விளையாட்டு போட்டிகள் நடக்கும் இடத்திற்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா பண்ணார்ல.
பாத்தியா தோர, ஒவ்வொன்றத்தையும் எப்படி திடுசு திடுசா பேசுறான் பாரு.
முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை.
சரி, பெரிய மனுஷன் மைக்க போட்டு கூப்பிட்டுட்டான், போலாமா?
ஆ, போலாம்.
அப்பா வாங்கப்பா போலாம்.
ஆ, வாங்க போலாம்.
ஏய்யா வாயா வெற்றி.
அப்பா
மாப்ள வாங்க.
மாப்ள வாங்க போலாம்.
வாங்க
வாங்கய்யா.
இன்னும் போட்டி நடைபெற ஐந்தே ஐந்து நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. ஒவ்வொருவராக அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வந்து சேர்வதற்கு முன்பாக காலையில் நடந்த கோல போட்டியில் முதல் பரிசை வென்றவர் மல்லிகா என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். <laughs> அனைவரும் வருக, ஆதரவை தருக. ஆங்காங்கே இருக்கும் பக்த கொடிகளே, மீண்டும் ஒருமுறை வேண்டி அழைக்கின்றோம். பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னும் சற்று நேரத்தில் கபடி.
வணக்கம் வணக்கம். ஏப்பா இதயக்கனி, அதான் வந்துட்டோம்ல, அப்புறமா எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
எங்கப்பா நீங்க தான் வந்திருக்கீங்க. மற்ற எல்லா பயலுகளும் நல்ல பொங்கச்சோரை தின்னுட்டு இந்நேரம் புளிய மரத்தடியில படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் எங்க வர போறாங்க? அவங்கள வர வைக்க தான் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன். வந்தாங்கன்னா நான் ஏன் கத்த போறேன்? நீங்களே பாருங்க, நான் எம்புட்டு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா எவனாச்சும் ஒருத்தன் வந்து பேர் கொடுத்துருக்கானா பாருங்க.
என்னடா சொல்ற? ஒருத்தன் கூடவா வந்து பேர் கொடுக்கல?
ஆட, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. ம் ம்
ஏய்யா கனி, ஒருத்தன் கூட விளையாட்டு போட்டிக்கு வரல, என்னையா காரணம்?
மாமா, பணப்பரிசு தொகைன்னு எதுவுமே இல்லையே, அப்புறம் எப்படி வருவாங்க? ஜெயிக்கிற டீமுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொன்னா தானே எவனா ஓடி வருவான். எதுவுமே இல்லைன்னா எவன் மாமா வருவான்?
ம், இப்ப அதுக்கு என்னையா பண்ணலாம்ன்ற?
ம் கிரிக்கெட்டு ஃபுட்பாலுக்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க, சினிமா ஹீரோ ஹீரோயினுங்க ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற பெரிய பெரிய பணக்கார மனுஷங்கள்லாம் சேர்ந்து யாராவது ஸ்பான்சர் பண்ணா தான் நாமளும் கபடி போட்டி நடத்தலாம்.
ம்.
என்ன மாப்பிள, இதே கனி பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்கான்.
இதே கணின சரியா தான் சொல்றாரு மாமா. லோக்கல்ல கிரிக்கெட் டோர்னமெண்ட்னா ஆயிரக்கணக்கில் குவியும். ஆனா கபடி போட்டி நடத்துறதுன்னா சல்லி பைசா தேராது.
அப்படி சொல்லு
டேய் கனி, சுத்தி விளைக்காம கபடி போட்டி நடத்தணும்னா என்ன பண்ணணும்னு சொல்றா.
ஐயா. பெருசாலாம் ஒண்ணுமே இல்லையா. இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க யாராச்சும் ஆளுக்கு ஒரு அணியை தத்தெடுத்து ஜெயிக்கிற அணிக்கு இம்புட்டு பரிசு தொகை தரோம்ட்டு அறிவிச்சாலே போதுமையா, விளையாடுறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓடி வந்துருவாங்கல்ல.
சரிடா, நீயே சொல்றா, பரிசு தொகை எம்புட்டுன்னு வச்சுக்கலாம்.
எம்புட்டுன்னு எல்லாம் கணக்கு இல்லைங்கய்யா, ஏதோ அவங்க சக்திக்கு ஏத்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரி கனி, இப்ப யார் அந்த அணி, யாரு தத்தெடுக்கிறது?
எப்பா நீங்களும் ராசத்துற மாமா ஊர்ல பெரிய மனுஷங்க தானே, நீங்க ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு அணியை தத்தெடுத்து ஜெயிக்கிறவங்களுக்கு இம்புட்டு பரிசு தொகை தரப்படும்னு நீங்க ரெண்டு பேரும் சவால் விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க ஆட்டம் எப்படி களை கட்ட போகுதுன்ட்டு.
ஏப்பா, மனஸ்தாபத்தில் பிரிஞ்ச நாட்டரசன ராசதுரையும் பல வருஷத்துக்கு அப்புறமா இப்பதானே ஒன்று சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் நீ நாரதர் மாதிரி கலகம் மூட்டி அவங்கள பிரிச்சிடாதப்பா.
யோ, நான் எந்த கலகம் ஊட்டி யாரையும் பிரிக்கலாம் ஒன்றும் பார்க்கலையா, உண்மையா தான் சொல்றேன். ஊர்ல பெரிய மனுஷங்க இவங்க எடுத்து நடத்தாம வேற யாரையா எடுத்து நடத்த போறா? அவங்களுக்கு தானே இந்த பொறுப்பு இருக்கு. நாட்டரசப்பாக்கும் ராசதுர மாமாக்கும் என்ன பணம் காசா இல்ல? பரிசு தொகை இம்புட்டுன்னு அறிவிச்சாலே இருக்கிற எல்லா பயலும் வந்து விளையாடி ஜெயிச்சு சந்தோஷமா வீட்டுக்கு போக போறாங்க. அதுக்கு ஏன்பா எல்லாரும் இம்புட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஏன்பா எல்லாரும் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சரிப்பா, யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்க போல. இதுக்கு மேலையும் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதுப்பா. இனிமே விளையாட்டு போட்டியும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
டேய் கனி.
எல்லாரும் இடத்த காலி பண்ணிட்டு வீட்டு பக்கம் நடையா கட்டுங்க.
டே கனி, கொஞ்சம் பொறுமையாடுறா. இப்ப எதுக்கு இம்புட்டு அவசரப்படுற? இத்தனை வருஷ திருவிழாவில் என்னைக்காவது விளையாட்டு போட்டி நடக்காம இருந்திருக்கா? இப்ப என்ன உனக்கு? ஆளுக்கு ஒரு அணியை தத்தெடுத்து இந்த கபடி போட்டியை நடத்தணும், அவ்வளவுதானே? காசு பணம் என்னடா பெரிய காசு பணம்? யாருக்கு செய்ய போறோம்? நம்ம கோயிலுக்கும் நம்ம பயல்களுக்கும் தானே. சரிப்பா, என் பையன் வெற்றி தலைமையில் ஆடுற அன்னைக்கு இப்ப நான் தத்தெடுத்து பணம் கட்டுறேன். சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா.
அப்புறம் என்ன பேர் எழுதிக்கோ.
டீம் பேர் என்னப்பா வைக்கலாம்?
ஏதாவது ஒரு பேரை நீயே வச்சு எழுதிக்கோடா.
என்ன பேரு வைக்கலாம்? ஏ வெற்றி, வெள்ளலூர் வேங்கேர்ஸ் ஓகேவா?
ஆ ஓகேண்ணே.
ஓகே மாப்ள, நல்லா தானே இருக்கு.
அப்ப சரிப்பா, வெள்ளலூர் வேங்கைஸை எதிர்த்து விளையாண்டு ஜெயிக்கிற அந்த டீமுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையா தர்றப்பா. உடனே ரொக்கமாக வழங்கப்படும். ஓகேவா?
ஏ
அணி யாருன்னு சொல்லுங்கப்பா.
அப்படி போடு. சவால்னா இதான் ஏன் சவாலு.
ம்.
ஏப்பா ராசத்துறை, நாட்டரசன் அந்த டீமை தத்தெடுத்த மாதிரி நீ இந்த டீம் எடுத்துக்கப்பா. சட்டு புட்டுன்னு டீம்ல ஆட்களை சேர்த்து ஆட்டத்தை ஆரம்பிப்போம்.
அட நீ வேற சும்மா இருப்பா. ஊர் பெரிய மனுஷங்க வேற யாராவது இருந்தா எடுத்து நடத்த சொல்லுங்க. நாட்டரச அந்த டீமுக்கு என் மருமகனை தானே கேப்டனா போட்டிருக்காரு. அப்புறம் அவர் எதிர்த்து நான் எப்படியா ஆளை இறக்க முடியும்? ஆ? எங்க இருந்தாலும் என் மருமகன் தானே ஜெயிக்கணும்னு நினைப்பேன். அப்புறம் அவர் எதிர்த்து எப்படியா என்னால் போட்டி போட முடியும்?
எல்லாம் விளையாட்டு தானே ராசதுரை?
விளையாட்டாவே இருந்தாலும் வேண்டாண்ணே. நான் என் மருமகனை எதிர்த்து போட்டி போட மாட்டேன்.
என்ன ராசதுரை இப்படி சொல்ற? நாட்டரசனுக்கு சமமான ஆளு நீங்கிறதுனால தானே இப்படி சொல்றோம். அவருக்கு சரி சமமா சவால் விட்டா தானே போட்டி சூடு பிடிக்கும்.
வேண்டான்னு சொல்றேன்ல, சொன்னா கேளுங்கண்ணே.
ஏப்பா ராசதுரை, எல்லாம் விளையாட்டுக்கு தானேப்பா. ஊருக்காக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது அதுல போய் உறவெல்லாம் பார்த்துக்கிருக்க, ஒத்துக்கையா?
அதே ஐயாவே முடித்தோன்னு சொல்றாருல, அப்புறம் ஏன் யோசிக்கிற?
சரியா, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் யார் மேல கட்டுவேன்?
அதான் நாங்க இருக்கல மாமா, அப்புறம் ஏன் கவலைப்படுறிய? நம்ம டீம்ல நானும் என் நண்பங்களும் விளையாடுவோம்.
அதுவும் சரிதான்ப்பா. அந்த பக்கம் மகளை கட்டின மாப்பிள, இந்த பக்கம் சொந்த மாப்பிள. <laughs> இது சரியான போட்டி தான். சரியா, பந்தய பணம் எம்பிடுன்னு சொல்லு.
நம்ம சம்பாதிக்கிற பணமெல்லாம் யாருக்கு? மகளுக்கும் மருமகனுக்கும் தானே. மாப்பிள்ளை எப்படியும் ஜெயிச்சிருவாரு. அதனால பரிசு தொகையை நிறையவே கட்டுவோம். ம் சரியா, எங்க மேலூர் வாரியர்ஸ் டீமை என் மருமகனோட வெள்ளலூர் வேங்கியர்ஸ் டீம் ஜெயிச்சிருச்சுன்னா இருபத்தையாயிரம் ரொக்க பணத்தை அப்படியே என் மாப்பிள்ளை கையோட வாங்கிட்டு போயிடலாம்.
பரவாயில்லையே பங்கு.
ஆ?
உன் மாமன் உன் மேல நம்பிக்கை வச்சு இருபத்தஞ்சாயிரம் பரிசு தொகையில அறிவிச்சிருக்காரு.
ஏய்யா, உன் மேல அந்த ஆளுக்கு அம்புட்டு நம்பிக்கையா?
அந்த ஆள் என் மேல இருக்கிற நம்பிக்கையில பணத்தை கட்டலடா. அந்த ஆளோட மருமகன் ஜெயிக்கணுன்ற நம்பிக்கையில பணத்தை கட்டியிருக்காரு.
அது எப்படியா பங்கு உனக்கு தெரியும்?
அதனால தானடா நான் மெயின் வில்லனா இருக்கேன். நீங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட்லேயும் ரைட் ஹேண்ட்லேயும் இருக்கீங்க. அந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்த சீரியல்ல நீங்களும் மெயின் வில்லன் ஆயிடுறீங்கல்ல.
சரியா, உங்க டீம் பேர் என்னன்னு சொல்லுங்க.
மேலூர் வாரியர்ஸ்.
நீங்கள் இதுவரை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த கபடி போட்டி இதோ இப்பொழுது நடைபெறப் போகிறது. அனைவரும் கூடி நின்று போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். <laughs>
மாப்பிள்ள விளையாடி பல வருஷம் ஆச்சு, இன்னைக்கு செதற வைக்கிறோம்.
சரிங்க மாமா.
இரண்டு அணியினரும் விளையாட பெயர் கொடுத்த வீரர்கள் தங்கள் அணியின் சீருடையை அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாடா வெற்றி வா. இதுக்கு தாண்டா இம்புட்டு நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நடக்க போற கபடி போட்டியில வச்சு ஒன்று செஞ்சிடுறேன்.
முறைச்சது போதும் பங்கு, வா யூனிஃபார்ம் மாட்டிட்டு வந்து தட்டி தூக்குவோம்.
ம், வாங்கடா போலாம். டேய் பங்குகளா, அவனை ஏதாவது பண்ணணும்டா.
யோ, என்னையா பண்ண போற?
டேய் பங்குகளா, அவன் ரைடு பாடி வரும்போது எல்லாரும் சேர்ந்து மொத்தமா அமுக்கி அவன் கையையோ காலையோ பிதுக்கி விட்டுரும்டா.
நீ கவலையப்படாத பங்கு, எல்லாரோட கையையும் இணுங்கி விட்டுருவோம். ஒன்று சோறு திங்க கை இருக்காது, இல்லை கை இருக்காது.
வீரர்கள் அனைவரும் விரைவாக சென்று சீருடையை மாற்றிக் கொண்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
டேய் கனி, என்னடா நீ விளையாட வரலையா? என்ன மைக்கையே பிடிச்சிக்கிட்டு இருக்க?
எப்பா நான் இல்லாமலா? இதோ இப்ப சட்டையை மாத்திட்டு வந்துருவேன். ஏன் மூக்கனே இங்க வானே. ம், மைக்கு புடி.
பெரியோர்களே, தாய்மார்களே, மாபெரும் கபடி போட்டியை காண வந்த பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இரு அணியின் சொந்தக்காரர்களில் முதலாவதாக வெள்ளலூர் வேங்கையர்ஸ் அணியின் உரிமையாளர் நாட்டரசன் மற்றும் குடும்பத்தினரை அழைக்கிறோம். அடுத்ததாக மேலூர் வாரியர்ஸ் அணியின் உரிமையாளர் ராசுத்துறை மற்றும் அவரது குடும்பத்தினரை அழைக்கிறோம். முதல் அணியாக மேலூர் வாரியர்ஸ் அணியை அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக வெள்ளலூர் வேங்கர்ஸ் அணியை அழைக்கிறோம்.